அந்த மார்க்கத்துக்குள்ளே நாங்கள் எதையும் நுழைய வைக்க முடியாது. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், யூதர்கள் அல்லது முஷ்ரிக்குகளே சிலர்கள் சொல்லுகின்றார்கள், உங்களுடைய தூதர் முஹம்மதை பொறுத்தவரையில் உங்களுக்கு எல்லாத்தையும் அவர் கற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஹத்தல் ஹிராஆ, கழிவறையிலே நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், வாஷ்ரூமுக்கு போனால் எப்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையுமா கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அஜல் சொல்லுகின்றார்கள் அபூ சயீத், ஆம், கழிவறை ஒழுக்கங்களையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார் அந்த மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. ஆகவே அனைத்துமே முன்மாதிரி, நபியுடைய வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளுமே முன்மாதிரியாக இருக்கின்றது. ஆகவே கழிவறையிலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், வலக்கரத்தினால் சுத்தம் செய்யக்கூடாது என்றும், கிபிலாவை முன்னோக்கி மலசலம் கழிக்கக்கூடாது என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இப்போ கழிவறை ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்த நபிக்கு இவ்வளவு பெரிய ஒரு விழாவை, ஒரு கொண்டாட்டத்தை பற்றிய விளக்கத்தை கொடுப்பதற்கு நபி அவர்கள் தவறிவிட்டார்கள் என்று சொன்னால், இது ஒரு புறத்திலே நபியின் மீது நாங்கள் மிக பெரும் ஒரு விடயத்தை நாங்கள் இட்டுக்கட்டுகின்றோம். அல்லாஹு தஆலா மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி நபி அவர்கள் இந்த வசனம் இறங்கிய நேரத்திலே தங்களுடைய விரலை வானத்தின் பக்கம் உயர்த்துகின்றார். அல்லாஹும்ம ஃபஷ்ஹத் அலா ஹல் பல்லக்த், நான் இந்த மார்க்கத்தை உங்களுக்கு எத்தி வைத்து விட்டேனா? அல்லாஹ் இவ்வளவு நீண்ட காலமாக, சுமார் 23 வருட காலமாக எனக்கு இறக்கி அருளிய இந்த வேதத்தை, இந்த விடயங்களை எல்லாம் உங்களுக்கு தெளிவாக நான் எத்தி வைத்து விட்டேனா? அலா ஹல் பல்லக்த். அவர்கள் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ்வுடைய தூதரே, பல்லக்த ரிசாலா வ அத்தைத அல் அமானா வ நஸஹ்த லில் உம்ம. அந்த தோழர்கள் அங்கே குழுமியிருந்த லட்சத்துக்கும் அதிகமான தோழர்கள் ஒருமித்த குரலிலே சொன்னார்கள், பல்லக்த ரிசாலா, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் அஞ்சாதீர்கள், நாங்கள் உங்களுடைய சாட்சியாளர்களாக இருப்போம் நாளை மறுமையிலே. நீங்கள் இந்த தூதை எத்தி வைத்து விட்டீர்கள். வஅத்தைத்தல் அமானா, உங்களை மீது சுமத்தப்பட்ட அமானிதத்தை சரிவர நிறைவேற்றி விட்டீர்கள். வனசஹ்த லில் உம்ம, இந்த உம்மத்துக்கு நீங்கள் நலவை நாடி விட்டீர்கள். ஆகவே நாங்கள் சாட்சியாளர்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அதை இன்னும் ஊர்ஜிதப்படுத்துகின்றார்கள். அவர்கள் வானத்தின் பக்கம் கையை காட்டி அப்படியே குத்தி காட்டுகின்றார்கள். அல்லாஹும்ம ஃபஷ்ஹத், இவர்களுடைய வாக்கு மூலத்துக்கு நீயே சாட்சியாக இருந்து கொள்றப்பே என்று அல்லாஹ்வை சாட்சியாக நிறுவிவிட்டு நபியவர்கள் அதற்கு பின்னால் சுமார் நூறே நூறு நாட்கள் தன் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். நபியவர்கள் மறைந்து விடுகின்றார்கள். இப்படி மறைந்ததற்கு பின்னால் நபி அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறையக்கூடிய நேரத்தில் எதுவெல்லாம் மார்க்கமாக இருந்ததோ அதுதான் இன்று மார்க்கம், அதுதான் பழைய மார்க்கம். நாங்கள் எதன் பக்கம் மக்களை அழைக்கின்றோம்? பழைய மார்க்கத்தின் பக்கம் அழைக்கின்றோம். பழைய மார்க்கம்னா எது? எங்களுடைய 2-3 நூற்றாண்டுகள் பழையதல்ல சோர்களே, 14 நூற்றாண்டுக்கு முன்னால் அன்று நபியும் தோழர்களும் எந்த வழியில் இருந்தார்களோ அந்த வழியின் பக்கம் மக்களை அழைக்கின்றோம். இதுதான் எங்களுக்கு என்ன செய்றது, ஆரோக்கியமான வழியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இதிலே நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். ஆகவே இப்படியாக ஏதாவது ஒன்றை